Hi friends, ஒரு மூடி தேங்காவோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா அரைச்சி செஞ்ச நண்டு கிரேவி தாங்க நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி பெரிய நண்டாக வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இதில் போட்டிருக்க ரப்பர் பேண்டெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு நண்டு எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த மாதிரி பெரிய நண்டு வாங்கும்பொழுது நம்மளுக்கு அதில் இருக்கிற ஃப்ளஷ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா பெருசு பெருசான ஃப்ளஷ்ஷும் கிடைக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் மிளகாய் பொடி, உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணியிருக்கிற நண்டை எடுத்து இதில் சேர்த்து கலந்து வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நீங்கள் ஃபுல்லுமே அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக அரைச்சி சேர்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் நம்ம ஏற்கனவே நண்டோடு சேர்த்து ஊற வச்சுருக்கோம். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம மிளகாய் பொடி, உப்புலாம் சேர்த்து ஊற வச்சுருக்கிற நண்டை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துட வேண்டாம். இது கிரேவிங்கிறதுனால கிரேவி பக்குவத்துக்கு சேர்த்தா போதும். இன்னும் நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டியிருக்கு. அதனால் இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா பாருங்கள், அதனுடைய கலரே சேஞ்ச் ஆகிடும். நண்டு எல்லாமே பிங்க் கலராக மாறி வர ஆரம்பிக்கும். இது தாங்க பதம். இந்த பதத்தில் நம்ம தேங்காய் எடுத்து ஊற்றிடலாம். கோல்டு பிரச்சனை இருக்கிறவங்களாம் நண்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே குணமாயிடும். அதனால் வேண்டி தேங்காய் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். கூடவே வாசனைக்காக கொஞ்சம் பெருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்சி தாங்க சேர்த்துருக்குறேன். தேங்காய் பேஸ்ட் வந்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். திரி திரியாக இல்லாமல் நல்லா பைண்ட் ஆகிட்டு வந்துடும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ உள்ளே இருக்கிற ஃப்ளஷ் எல்லாமே சூப்பராக வெந்து வந்திருக்கும். இதை நம்ம எடுத்து சாப்பிடும்பொழுது அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி நண்டு கிரேவி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கோல்டு பிரச்சனையோ இல்லை உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுனாலோ இந்த மாதிரி ஒரு நண்டு கிரேவி செஞ்சு சாப்பிடும்பொழுது சூப்பராக அது வந்து குணமாயிடும். நண்டு கிரேவி செய்யறதுக்கு இந்த மாதிரி பெரிய நண்டு வாங்கிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரசம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சின்ன நண்டு வாங்கிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது நசுக்கி தான் செய்ய போகிறோன்றதுனால சின்னதாக இருந்தால் கூட ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி பெருசாக நீங்கள் வாங்கி செய்யும்பொழுது குழந்தைங்களுக்கு உரிச்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் எல்லாத்தையும் டைம் இருக்கும்போது பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க.
பாருங்கள், நண்டு கிரேவி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்கள் அப்படியே சுடு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த சாந்து கொஞ்சமாக போட்டாலே நிறைய சாதம் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நல்லா திக்காக கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.